ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொடைக்கானலில் ஹோம் டூர் தான் பார்க்க போகிறோம். நம்ம கொடைக்கானல் போனப்போ நம்ம எப்படி வந்து தங்கியிருந்தோம், எங்கே தங்கியிருந்தோம் அப்படின்றத பார்த்துருவோம். கோடை ரிசார்ட், அந்த ரிசார்ட்டில் தான் வந்து நாங்கள் வந்து தங்கியிருந்தோம். சூப்பராக இருந்துச்சு. இந்த நீங்கள் கொடைக்கானலுக்கு போனீங்கன்னா இந்த ரிசார்ட்டை போய் நீங்கள் போய் ப தங்கி பாருங்கள், உங்களுக்கும் வந்து பிடிக்கும். இயற்கை அழகோட சூப்பராக வந்து இந்த ரிசார்ட் இருந்துச்சு. வாங்க நம்ம தங்கியிருக்கிற ரூமை வந்து பார்த்துட்டு வந்துடுவோம். இப்படியே நம்ம வந்து கீழே இறங்குனோன்னா, கொடைக்கானல் அப்படின்னு சொன்னாலே மலை மேலே தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் கீழே இறங்கி போகிறப்ப தான் நம்மளுடைய ரூம் வந்து இருந்துச்சு. இந்த ரிசார்ட்டுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ப்ளே கிரவுண்டு எல்லாமே வந்து வச்சுருந்தாங்க. குழந்தைகள் விளையாடுவதற்கு செஸ்ஸு, கேரம், இன்டோர் கேம்லாம் வந்து இருந்துச்சு. இப்போ நம்ம போகிற ரூமில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அழகழகான வண்ண வண்ண பூக்கள் வச்சு இது பண்ணியிருந்தாங்க. இதுதான் நம்ம தங்கியிருந்த ரூமு. இப்போ உள்ளே போய் நம்ம வந்து பார்த்துருவோம். ரூமை வந்து உள்ளே பார்த்தோன்னா ரொம்ப வந்து சூப்பராக நமக்கு பிடிச்ச மாதிரி இருந்துச்சு. இப்போ உள்ளே நுழைஞ்சோன்னு பார்த்தீங்கன்னா டைனிங் டேபிள் வந்து போட்டிருக்காங்க. அந்த டைனிங் டேபிள் டேபிள் மேலே பெப்சி, சி ஸ்நாக்ஸ் ஐட்டம் இதெல்லாம் வந்து நம்ம வந்து எடுத்துக்கிட்டோன்னா அதுக்கு வந்து க பில் போட்டுருவாங்க. அதே இது ஃப்ரீ காம்ப்ளிமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு டீ, காஃபி இதெல்லாம் த்ரீ இன் ஒன் பேக்கெட் வந்து வச்சுருந்தாங்க. ஸ்நாக்ஸு கொஞ்சம் வச்சுருந்தாங்க. இந்த ஐட்டம்லாம் வந்து எடுத்தோன்னா ஃப்ரீ தான். இப்போ டைனிங் டேபிள் மேலே இது வச்சுருக்காங்க. கெட்டில் வந்து ஒன்று வச்சுருக்காங்க காஃபி வந்து ஊற்றிக்கிறதுக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஹாலை தான் ஃபஸ்ட்டு பார்க்குறோம். ஹாலில் பார்த்திங்கன்னா இந்த பக்கம் வந்தீங்கன்னா சேரு, கீழே வந்து டீப்பாயி ரெண்டு சேர் போட்டிருக்காங்க. அதுக்கு எதிர்த்தாப்புல டிவி வச்சுருக்காங்க. அதுக்கு நேராக படுத்துக்கிட்டே டிவி பார்க்குறதுக்கு ஒரு கட்டில் மாதிரி போட்டிருக்காங்க. இதுதான் வந்து அப்படியே நம்ம வந்து மேலே போனோன்னா ஒரு மூணு ஸ்டெப்பு தான் மேலே போனோன்னா அங்கே வந்து வெளியே வந்து உட்காந்து நம்ம இயற்கை காட்சியை ரசிப்பதற்கு சூப்பராக வந்து இடம் இருக்குது. அங்கே சேரும் போட்டிருந்தாங்க. அந்த சேரில் உட்காந்துக்கிட்டு நான் காலையிலையும் சாயந்தரமும் வந்து இயற்கை அழகை வந்து நான் நல்லா ரசித்தேன். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹோட்டலுடைய ஸ்விம்மிங் பூல் வந்து இருக்குது. சின்ன பிள்ளைங்க எல்லாருமே அங்கே வந்து குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது உங்களுக்கு தெரியுதா அப்படின்னு நீங்கள் பாருங்கள். எதிர்த்தாப்புல பார்த்தீங்கன்னா இவ் இவங்களுடைய ஹோட்டல் வந்து இருக்குது. மார்னிங் மட்டும் நமக்கு வந்து ஃப்ரீ சாப்பாடு மாதிரி நமக்கு வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றாங்க. அப்புறம் நமக்கு வெளியில் போய் ஆஃப்டர்நூன், ஈவினிங் இதெல்லாம் வந்து நம்ம வெளியில் போய் சாப்பிட்டுக்கலாம். அப்படி போக முடியாதவங்க இவங்க ஹோட்டல்லையே வந்து சாப்பிட்டுட்டு அதுக்குரிய மணியை வந்து நம்ம வந்து கொடுத்துடலாம். இந்த மாதிரி சூப்பராக இருந்துச்சு. மேலேருந்து பாருங்கள், ஹால் வந்து சூப்பராக இருக்குது. அப்படியே உள்ளே போனோன்னா பெட்டு, அதுக்கப்புறம் வந்து இன்டர்காம் வந்து பேசிக்கிறதுக்கு ஒரு ஃபோன் வந்து வச்சுருந்தாங்க. பக்கத்துலேயே வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருந்துச்சு. அதை ஒட்டியே வந்து பாத்ரூம், டாய்லெட் இதெல்லாம் வந்து இருந்துச்சு. இப்போ ஒரு பீரோ வந்து இருந்துச்சு. அதில் வந்து நம்ம வந்து ட்ரெஸ்ஸை வந்து எடுத்து வைக்கணும்னா வச்சுக்கலாம். இந்த மாதிரி தான் ரூம் வந்து சூப்பராக இருந்துச்சு. இது வரைக்கும் கொடைக்கானலுடைய ஹோம் டூரை வந்து நீங்கள் பொறுமையாக பார்த்துருப்பீங்க. நம்மளுடைய சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் முத முதல்ல வந்து பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நிறைய ஆன்மீக தகவல், ட்ராவல் பிளாக் எல்லாமே வந்து நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். தொடர்ந்து எனக்கு வந்து ஆதரவு கொடுத்து வாங்க. இந்த வீடியோவோட நான் முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் நல்ல ஆன்மீக தகவலுடன் மற்றும் ஒரு பதிவோடு நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.